Freedom farming Tamil நேயர்களுக்கு வணக்கம். என் கையில இப்போ யார் இருக்காங்கன்னு பாத்தீங்களா? ஃப்ரீடம் farming tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கிருஷி மேளால இருக்க இன்னொரு ஒரு ஸ்டால்ல இருக்கோம். நம்ம கூட ஐயா இருக்காரு. இந்த வகையான ஆடுங்க பாத்தீங்கன்னா இதுக்கு பேரு நாரி சுவர்ணா ஆடுங்களாம். இது வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு வகையெல்லாம் இல்லைங்க, கர்நாடகால மட்டும் தான் இருக்கும். இதை பத்தி இன்னும் டீட்டெயிலாக நம்ம ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்க.
ம் வணக்கம்.
ஸோ இது என்ன வகைங்க ஆடு?
நாரி சுவர்ணா இது ஒரிஜினல்.
ஆ, ஒரிஜினல். ஆ,
ஒரிஜினல் இது. இந்த மாதிரி ஐட்டம் நம்ம தமிழ்நாடு கிடைக்காது.
தமிழ்நாட்டுல கிடைக்காது. ஏன் கிடைக்காது இது?
கிடைக்காது, இல்லை கிடைக்கிறது இல்லை. இந்த ஐட்டம் கிடைக்கிறது இல்லை.
ஆ ஆ
இது வந்து வெளிநாட்டிலேருந்து வாங்கின்னு வந்து, இது மகாராஷ்டிரா.
எந்த ஊர்ல இருந்து என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
ஆ, அங்கேருந்து வாங்கின்னு வந்தது.
மகாராஷ்டிரால இருந்து. ஆ ஆ
ஓனர் வாங்கின்னு வந்து இங்கே அப்படியே மேலே பெட்டு போட்டு ஆடு கீழே எல்லாம் படுக்கிறது இல்லை.
ஆ கீழே படுக்காது.
ஓஹோ, அதுக்கு படி ஏறி போகிறதுக்கு மேலே அப்படியே படுத்துக்கும்.
ஆ ஆ ஆ ஆ என்ன நம்ம இனம் மாதிரி இருக்கு, நம்மளும் தரையில படுக்க மாட்டோம், ஐயா பெட்ல படுக்கிறாங்க.
ஆமாம்மா, பெட்லம்மா, பெட்டில் அந்த அளவுக்கு அதுக்கு வசதி.
ஆ ஆ ஆ ம் ஆ அது கழிவுகள் எல்லாம் கீழே போற அளவுக்கு நீங்க இடம் அமைச்சிருக்கீங்க.
அந்த சாணி கோமி மண்ணெலாம் கீழே போயிடும். அந்த அளவுக்கு ஹோல்ஸு.
ஆ ஆ இது என்னென்ன ஸ்பெஷாலிட்டி இது?
ஆமாம், இடம் அந்த அளவுக்கு அமைச்சிக்கிறது.
எதுக்கு இந்த ஆடு நீங்க மகாராஷ்டிரால இருந்து?
இது ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கேஜி. நல்லா மாமிசம் நல்லா டேஸ்ட்டு.
ம் ஓ, இது மாமிச பர்பஸ்க்காக.
ஆமாம் ஆமாம், டேஸ்ட்டு.
பால்லாம் இல்லையாண்ணே?
ஆ
பால்லாம் கறக்க மாட்டீங்களா? பால் கறக்கிறதுனா மாமிச இது மட்டும்தான் இது.
ஆமாம்.
ஆ, ஒரு ஆடு
இப்போ இதில் பால் கறக்க முடியாது. ஏன்னா இல்லைம்மா, மூணு குட்டி அது சமாளிக்க வந்து ஆ ஒரே ஒரு குட்டி போட்டால் கூட பால் கறக்கிறது இல்லை.
பால் கறக்க முடியாதா? ம் கரெக்ட் தான், கரெக்ட் தான். இல்லைண்ணா இப்போ நீங்க ஓ
அது குட்டியே சாப்பிடும்.
தாய்ப்பால் குட்டிக்கே போயிட்டு நீட்டீங்க.
ஆமாம், போயிடுது.
அப்ப இதென்ன அந்த மாமிச இதுக்கு தான் வச்சிருக்கீங்க. ஒரு ஆடு எவ்வளோண்ணே வாங்குனீங்க?
ஆமாம், இது அப்போ வந்து வாங்கினது கேஜி கணக்கு ஆய ஆயிரம் ரூபாய் அங்கே.
கேஜி எவ்வளவு கேஜிண்ணா? ஆயிரம் ரூபாய்.
ஒரு கேஜி ஆயிரம் ரூபாய்.
ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய்.
ஆமாம், ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய் அங்கே வாங்கின்னு வந்தது அப்போ இருபது வருஷத்துக்கு முன்ன.
ஆ ஆ இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
முன்ன நீங்கள் வாங்கணும் ஆயிரம் ரூபாய்.
அப்போ ரெண்டாயிரத்தி நாலுல நீங்க வாங்கும் போதே ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய். அப்ப இவ்வளவு இப்போ எவ்வளவு ரேட் வரும்?
இப்போ வந்து இங்கே தமிழ்நாட்டில் அவ்வளோ ரேட்டு போகாது.
ஆஹ் அப்ப கர்நாடகால
கர்நாடகா ரேட்டு இதுதான் ஒரு எட்நூறு ரூபாய் எழுநூறு குறைஞ்சு.
எட்நூறு ரூபாய் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, இருநூறு ரூபாய் குறைஞ்சிருக்கு.
ஆமாம், அந்த மாதிரி.
சரிண்ணே, இதுக்கு பாத்துக்கிறதெல்லாம் எப்படிண்ணே? நம்ம ஊர் ஆடு மாதிரியா?
இதுக்கு நம்பூர் ஆடு மாதிரி இல்லைம்மா.
ஆ
காலையில் புண்ணாக்கு இருக்கிற புண்ணாக்கு பூசா, இந்த கடலை பொட்டு,
காலையில புண்ணாக்கு, ம் ஆ கல்லு
இது கடலை இருக்குது இல்லையா, சாப்பிடு கடலை, அந்த பொட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கூடையில் வச்சிருவோம் லைனாக.
கடலையா? ஆ கடலை. ஆ ஆ ஆ இவங்களுக்கும் பிளேட் மாதிரி வச்சுக்கணும்.
ஆமாம், பிளேட் மாதிரி லைனாக வச்சிருவோம்.
அப்போ இவங்களுக்கு படுக்கிறதுக்கும் பெட்டு, சாப்பிடுறதுக்கும் பிளேட்டு.
பெட்டு. ஆமாம், ராஜ வாழ்க்கை.
ராஜ வாழ்க்கை. ஆ
சா.
சா தண்ணி அங்கே டேப் போட்டுக்கிறோங்க, திருப்பினா தண்ணி அதே சாப்பிடும்.
ஆ ஆ ஆ தண்ணி ஆட்டோமேட்டிக் தண்ணி.
மே மேவு இந்த மாதிரி பில்லு தொட்டி இருக்குது, தொட்டியில் போட்டு அது சாப்பிட்டுரும்.
ம் ஆ ஓ, தொட்டில போட்டு. அப்போ இவங்களுக்கு இந்த தீவனத்துக்கு தனி தட்டு, காஞ்ச புல்லுக்கு தனி தட்டு, தண்ணிக்கு தனி தட்டு, படுக்கிறதுக்கு பெட்டு.
ஆமாம், தொட்டு. ஆமாம், இது இந்த பில்லு இப்போ இந்த அளவுக்கு இது இது எப்படியே போட்டால் சாப்பிடாது.
ஆ ஆ ஆ ஓ, இவங்களுக்கு வெட்டியும் கொடுக்கணும் நம்ம.
மிஷின் இருக்கு, கட் பண்ணணும். ஆமாம், வெட்டி கூடையில் வாரி கொண்டு போய் மேலே கொட்டணும்.
ஆஹா, இவ்வளோ இவ்வளோ சொகுசு கேக்குது நம்ம பசங்களுக்கு.
இவ்வளோ வேலை இருக்குது. ஆ, இவ்வளோ சொகுசா இவ்வளோ இதாக பண்ணுறதோடு தான் இந்த அளவுக்கு இருக்குது இது.
ஆ கரெக்டு தான்.
ஆ ஆ ஆ ஆ அது எண்பது கேஜி வரும் அது.
நல்ல புள்ள மாதிரி பாத்துக்கிட்டா தான் நல்ல வெயிட் வருது நல்லா. ஆ இதுக்கு நோயினா ஏதாவது வருமானே? அது எண்பதானே?
ம், ஆமாம், இது ஒரு எழுபது வரும், இது ஒரு ஐம்பது இல்லை ஐம்பத்தஞ்சு, அது அவ்வளோ.
எண்பது கிலோ வருவாப்ல அவ. ஆ இவன் எழுபது, ஐம்பது. ஆ அதுவும் ஐம்பது.
ம்,
ஆ சரிண்ணே, இப்போ அதுக்கு நோய் தாக்கம் ஏதாவது வரும் வருங்களா?
நோயா?
ஆ
இதுக்கு நோய் எதுவும் வர்றதில்ல.
ஆ
இந்த நம்ம மாதிரி ஜுரம் ஜுரம் வரும்.
ஜுரம் தான் வரும். ஜுரம் வந்தா என்னென்ன பண்ணுவீங்க?
ஜுரம் வந்தால் டாக்டர் வர வச்சு இங்கே.
டாக்டரே கூப்பிடுவீங்க. நம்ம இந்த வீட்டு ரெமடி எல்லாம் பாக்குறது இல்ல, அந்த ரிஸ்க் எல்லாம் எடுக்கிறதே இல்ல.
ஆமாம், ஆஹா, இது இதுக்கெல்லாம் கிடையாது.
ரொம்ப நல்லதுண்ணே.
ஆமாம்,
சரிண்ணே, இது ஒரு குட்டி எவ்வளோண்ணே போடும்?
ஒரு குட்டி எப்படி சொல்கிறீங்க?
எது இது ஒரு ஆடு எவ்வளவு குட்டிண்ணே போடும்?
ஒரு ஆடா?
ஆ
ஒரு ஆடு ரெண்டும் போடுது, மூணும் போடுது, ஒன்றும் போடுது.
ஆ ஆ ஆ ஸோ ஒன்னு ரெண்டு மூணுன்னு கணக்காப்புல போடுறாப்புல நல்லா.
மூ ஆமாம், ஒன்று ரெண்டு மூணு, அது நாலு கூட போடுது, நாலு போடுது.
ஆ நாலு கூட போடும். ஆ சரிண்ணே, உங்களுக்கு இப்போ இதை வளர்க்குறதுல கஷ்டம் ஏதாவது இருக்குதானே, இல்ல ஈஸியா இருக்குதா?
கஷ்டம் ஒன்றும் இல்லை.
ஒண்ணுமே இல்ல.
இது வந்து ரூமில் இருக்கிறது.
ஆ
இந்த மாதிரி ஆடுங்க வந்து அவரது தோப்புக்கு, மாங்காய் தோப்பு, அதில் ஓட்டுன்னு போவாங்க, மேய்க்குவாங்க.
ஆ ஆ
மறுபடியும் கொண்டாந்து அந்த இதில் விட்டுருவாங்க.
ஓ, இவங்கெல்லாம் சொகுசா இருப்பாங்க, இவங்கெல்லாம் வந்து மேய போயிடுவாங்க.
ஆமாம், மேய் போய் வந்தாலும் மேவு சாயந்தரம், சாயந்தரத்தில் மேவு.
ஆ ஆ ஆ ஸோ சாயங்காலம் மேய்வாங்க வெளில போயிட்டு.
ஆ, சாயந்தரம் கொண்டாந்து இதில் ஓட்டுறோங்களா, இந்த இதில் தொட்டியில் ஓட்டும் போது இந்த மாதிரி பில்லு கட் பண்ணி போடுறோங்க.
ஆ ம் ஆ ஆ
ஆ
ஓ, நல்ல ராஜ வாழ்க்கையை தான் நல்ல ஆடுங்கெல்லாம் வாழ்றாங்க.
ஆ ராச வாழ்க்கை.
உங்ககிட்ட எத்தனை ஆடுங்கண்ணா இருக்கு?
நான் ஒரு ஐநூறு ஆடு இருந்துச்சு, இருந்தது இருந்துச்சு.
ஐநூறு ஆடு இருந்துச்சு. ஆ
எல்லாம் முடியல, பராமரிப்பு பண்ண முடியல முடியல.
பராமரிக்க முடியல நம்மளால.
இப்போ ஒரு எழுபது எண்பது தான் இருக்குது.
எழுபது எண்பது இருக்குது.
அப்படியே குறைச்சின்னு வந்துட்டாங்க.
ஆ என்ன நல்லா உங்களுக்கு லாபம் எல்லாம் கொடுக்குறாங்களா? எவ்வளவு லாபம் வரும்?
லாபம் லாபம் சொல்ல முடியாது. பத்து ரூபா வரும், பத்து ரூபா போகும், ஏறும் இறங்கும்.
ம் கூடவும் ஏறும் இறங்கவும் செய்யும், நம்மளால சொல்லவும் முடியாது.
ஆ, சொல்ல முடியாது.
ஆ சரிண்ணே, நீங்க என்ன
இப்போ நான் இப்போ எட்நூறுபா சொல்கிறேன், நீ எவ்வளோ கேட்ப ஒரு கேஜி?
ஆ ஐநூறு ரூபாய் போட்டு கொடுங்கன்னு சொல்லுவேன்.
ஆ, அப்படி சொல்ற அந்த மாதிரி.
சரிதான் சரிதான், லாஜிக் புரிஞ்சு போச்சு.
ஆ
அப்போ உங்க மேல தப்பு இல்லை, எங்க மேல பேரம் பேசுறேன் நாங்க தான் இது.
அந்த மாதிரி.
ஆ சரிண்ணே, இப்போ உங்களுக்கு என்ன நீங்க தலைமுறை தலைமுறையா பண்றீங்களா, இல்ல நான் தான் ஃபர்ஸ்ட் இந்த ஆடை கொண்டு வரேன் அப்படின்றீங்களா?
ம். இல்லைம்மா, நான் அந்த ஏரியாவில் இதுதாங்க இருக்கிறது.
ஆ ஆ ஆ
இந்த ஜாதி மட்டும்தான் ஒரு ஆள் கிட்ட தான், ஒரே ஓனர் கிட்ட தான் இருக்கிறது இது.
ஆ நம்ம இந்தியாலே ஒரே ஆள்கிட்ட மட்டும் தான் இருக்குதா?
வேற ஆளுக்கு, ஆமாம், வேற ஆளுக்கிட்ட யாருக்கிட்டையும் கிடையாது.
ஆஹா, யாருண்ணே அந்த ஒரு
ஏன்னா நான் அவரு கொஞ்சம் பேர் போனாலும் நல்லா நர்சரி வியாபாரமெல்லாம் உண்டு, மாங்காய் செடி அந்த மாதிரி முனி வெங்கடப்பான்னு அவர் பேர்.
பேரு சொல் ஆ ஆ ஆ
அவர் நல்லா ஃபேமஸ்.
நல்லா பராமரிச்சுட்டு வராப்ல. சரி, அவர்கிட்ட போயிட்டு நீங்க வாங்கி வாங்கி வச்சுக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம்.
சரி, ஓகேன்னு. இப்போ நம்ம கர்நாடகால தான் இந்த ஆடுக்கு வந்து மவுசு ஜாஸ்தி.
மனசு ஜாஸ்தி.
அப்ப நம்ம ஊர்லலாம்
நம்ம ஊரில் நம்ம கூட பராமரிப்பு பண்ணலாம், அந்த அளவுக்கு தீனி கொடுக்கணும் நம்ம.
ஆ ஓ, அப்போ இவங்க ஆமா கரெக்ட் தான்.
இப்போ
இவ்வளவு ராஜ வாழ்க்கைய வாழ்றேன்னா ஓடியே போயிடுவாங்க எல்லாரும்.
நம்ம ராஜா இந்த மாதிரி பெட்டெல்லாம் நம்ம அமைச்சு கொடுக்க முடியுமா?
ஆ கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
நம்மளால முடியுமா?
முடியாதுன்னு நீங்க வேற.
ஆ இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம ஏரியாவில் சரியா இல்லை, தமிழ்நாட்டில் கிடையாது.
அதான் கரெக்ட் தான். ஆ ஆ ஆ ஆ ஆ சோள கதிர் போடுறீங்களா?
இந்த சோளத்தை சாப்பிட்றாங்கல்ல, சோள கதிர், ஆ ஆ அது
நம்ம ஊர்ல தான் விளையாதே, அதனாலதான்.
விளையிறதில்ல, யாரோ ஒரு சிலர் போடுவாங்க.
ம் ஒரு சிலர் தான் போடுவாங்க. அப்போ நான் நம்ம விவசாயிகள் ஃபுல்லா இந்த மாதிரி ஆடை போட வச்சுட்டா வந்து ஒருத்தர் மட்டும் போடுறது சரி வராதுல்ல.
ம் ஓ ஓ ஓ
கரெக்டா தான் சொல்றீங்க. சரிண்ணே, உங்களோட இது இந்த ஆட்டை பண்ணை எங்க இருக்குது?
ஆட்டு பண்ணை அதான் கோலார் ரூட்டு, ரோஜர் பள்ளி கேட்டு,
ஆ கோலார்ல இருக்கு. எங்கண்ணா? ரோஜர் பள்ளி கேட்டா?
கோலாறு நெக்ஸ்ட்டு ரோஜர் பள்ளி கேட்டு.
ஆ சரி,
ரோஜர் பள்ளியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர்
ரோஜர் பள்ளியில இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர். ஆ பூரு பள்ளியில இருக்குது உங்க ஆட்டு பண்ணை.
ஊருக்கு பள்ளி. ஆ ஆமாம் ஆமாம், அங்கே தான் இருக்கிறது.
ஆ சரிண்ணே. இப்போ நம்ம நேயர்கள்லாம் பாப்பாங்க, பாத்துட்டு எனக்கு இந்த ஆடு வேணும்பா அப்படின்னு கேட்டா நீங்க வித்துருவீங்களா?
ம் பூரா கொடுக்க மாட்டாங்க.
ஏன் ஒண்ணு ரெண்டு அப்போ தாராளமா அது கொடுப்பீங்க.
ஆ ஆ ஆ ஆ
அண்ணன் வந்து சொல்லிட்டாரு, நீங்க வந்து நேயர்கள் கால் பண்ணீங்கன்னா வந்து அண்ணன் இன்னொரு டவுட்டு, கால் பண்ணி கேக்குறாங்க ஆடு வேணும்னு, நீங்களே ஆட்டு அனுப்புவீங்களா நாங்க வண்டி எடுத்துட்டு வந்து தூக்கிட்டு போகணுமா?
ஆ சொல்லுங்க. ஆ நீங்கள் தான் வரணும்.
சரி ஓகே.
ஆ எப்படி அனுப்புறது?
அண்ணன்
ஏம்மா, இது பார்சலா?
கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஆ ஆ
அதான் அண்ணன் கரெக்டா சொல்லிட்டாரு. நீங்களாம் கால் பண்ணி அண்ணனுக்கு கேட்டீங்கன்னா அவர் ஆட்டை நீங்க தான் வந்து வாங்கணும், அவர் அண்ணன்லாம் சர்வீஸ் பண்ண மாட்டாரு. கரெக்டா சொல்லிட்டாரு.
ஆ ஆ சரி.
ரொம்ப நன்றிங்கண்ணா, நன்றி. ஓகே, உங்களுக்கு இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் வேணும்னா நீங்க என்ன பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ணனோட நம்பரை நான் கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துறேன். Bye bye.
இதே நாரி சுவர்ண ஆடை எப்படி வளர்க்கணும்னு உங்களுக்கு தெரியணுமா? இதை பத்தி இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் வேணுமா? நீங்க கவலையப்பட வேணாம். நம்ம ஃப்ரீடம் ஆப்ல இதுக்குன்னு தனியா கோர்ஸ் இருக்குதுங்க. ஆமாங்க, நாரி சுவர்ணா வளர்ப்பு எப்படின்னு கோர்ஸ் தனியாவே இருக்கு. இதுக்கு வெறும் நீங்க முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கட்டினாலே போதும். கூடவே கால்நடை வளர்ப்புல இருக்க பத்துக்கும் மேற்பட்ட கோர்ஸையும் நீங்க கத்துக்கலாம். ஆப்போட லிங்க் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, சேனலோட பயோல இருக்கு. இன்னும் அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கே டவுன்லோட் பண்ணி கத்துக்கோங்க.